ஒரு அழகான காலை நேரம் ரியா அம்மா அப்பாவோட ஒரு பெரிய தீம் பார்க்கு வந்தா. ரியா சொன்னா, வாவ், இத்தனை பெரிய ரைட்ஸ், இத்தனை கலர்ஃபுல் விளையாட்டுகள், இன்னைக்கு ரொம்ப ஃபன் ஆ இருக்கும். அவள் கண்கள் ஜொலிச்சது. வாவ், இது எல்லாம் எனக்கா என்று மெதுவா சொன்னா. பெரிய சக்கரம், வேக ரயில், கலர் பலூன்கள் எல்லாத்தையும் பார்த்து ரியா சந்தோஷத்துல துள்ளினா. அப்போ திடீர்னு ஹே ரியா என்று ஒரு குட்டி பையன் ஓடிவந்தான். அவன் பெயர் ரோஹன். நானும் இங்க விளையாட வந்திருக்கேன், நாம சேர்ந்து விளையாடலாமா என்று சிரிச்சான். கண்டிப்பா என்று ரியா சொன்னா. இருவரும் ஓடி சென்று ரோலர் கோஸ்டர்ல ஏறினாங்க. ஆ, ரொம்ப வேகமா இருக்கு. காற்றோட சேர்ந்து அவங்களோட சிரிப்பும் பறந்தது. அப்புறம் ட்ரெஷர் ஹண்ட் கேம், ஒரு மேப் கிடைச்சது. ரியா, நாம கண்டிப்பா ஜெயிக்கலாம். காடு, கேம்ஸ், பூங்கா, எங்கெங்கோ க்ளூ தேடி கடைசில ட்ரெஷர் பாக்ஸ். ஏய், நாம ஜெயிச்சோம்.
Wow! Look at all these coins! Wow, look at all this treasure! It's amazing, golden jewel. Let's share it. Yeah!
அடுத்ததா மேஜிக் வீல்ல ஏறினாங்க. சுற்றி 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 திடீர்னு வானவில் ஒளி. ரியா சொன்னா, இது மேஜிக் மாதிரி இருக்கு. மாலை நேரம் ரியாவும் ரோகனும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க. ரியா சொன்னாள், இது என் வாழ்க்கையிலே ஒரு அழகான நாள். ரோஹன் சொன்னான், இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி, நாம எப்போதும் ஃப்ரெண்ட்ஸ் தான். இருவரும் கைகளை பிடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பினார்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.